கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இழிவான வாழ்க்கை நடத்தி வந்த ஒரு மைந்தன் தன் தந்தையின் சொத்துக்களை பாழாக்கினான். பொருளை வீண் விரயம் செய்தான். தகப்பனை விட்டு வெகு காலம் பிரிந்திருந்தான். வாழ்க்கை கசந்து தானாக வீட்டிற்கு வரட்டும் என்று எண்ணிய தந்தை அவனுக்கு பண உதவி செய்வதை நிறுத்தினார். தகப்பனும் மகனும் பகையாய் ஆனார்கள். ஒரு நாள் தகப்பன் ஸ்பர்ஜன் ஐயரின் பிரசங்கத்தை கேட்டார். ஆத்துமாக்களை ஆதாயம் செய்ய எதையும் செய்ய தயாராக இருக்க வேண்டும் என்று அறிவுரை கொடுத்தார். அதை கேட்ட அந்த தகப்பன் தன் மகனை எவ்விதத்திலாவது கிறிஸ்துவுக்கென்று ஆதாயப்படுத்திவிட வேண்டும் என்று தீர்மானித்தார். மறுநாள் காலையில் அவனுக்கு பிரியமான ஆப்பிள் பழத்தில் ஒரு கூடை பழம் வாங்கி அவனுக்கு அனுப்பினார். மகன் அதை கண்டு மகிழ்ந்தான். என் தகப்பன் இன்னும் என்னை இவ்வளவு நேசிக்கிறாரா என்று உள்ளம் நெகிழ்ந்தான். இருவரும் நெருங்கினார்கள், சமாதானமாகினார்கள். தகப்பன் மகனை ஆண்டவரிடம் வழி நடத்தினார். மகன் மனம் திரும்பினார். துன்மார்க்க வழிகளில் ஏற்கனவே உடலை கெடுத்து போட்ட மகன் கொஞ்ச நாட்களில் மரித்து போனான். ஆனால் கிறிஸ்துவுக்குள் மன ஆறுதலோடு மரித்தான். தகப்பனும் மகன் பரலோகத்தில் இருப்பான் என்று அறிந்து அதை நினைத்து மகிழ்ந்தார். தெய்வ ஜனமே, அந்த தகப்பனின் அன்பை பாருங்கள். மகன் தகப்பனை நேசிக்காவிட்டாலும், தகப்பனை விட்டு வெகு தூரம் சென்றாலும் கூட அந்த தகப்பனின் அன்பு மாறவே இல்லையே. எப்படியாவது என் மகன் மனம் திரும்பி விட வேண்டும், அவன் ஆண்டவரை அறிந்து விட வேண்டும் என்பதில் எவ்வளவு கரிசனை உள்ளவராயிருந்தார். தேவ ஜனமே, இதைத்தான் வேதம் சொல்லுகிறது. 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம், நான் உங்களிடம் கொள்ளும் அன்பு இவ்வளவு பெரிதாயிருக்க நீங்கள் என்னிடம் கொண்டிருக்கும் அன்பு குறைவாயிருக்கலாமா? தேவ ஜனமே, இந்த வார்த்தையை அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கே சொல்லி இருக்கலாம். ஆனால் இந்த வார்த்தையை ஆண்டவர் உங்களிடத்தில் கேட்டால் உங்களுடைய பதில் என்ன என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். நான் இவ்வளவாய் உன்னை நேசித்தேனே, என் உயிரை கொடுத்து உன்னை நேசித்தேனே, எனக்குள்ள எல்லாவற்றையும் விட்டுவிட்டு என்னுடைய மேன்மையை விட்டு அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலாகி இந்த உலகத்தில் வாழ்ந்து உனக்காக மாத்திரம், உன்னுடைய பாவத்திற்காக மாத்திரம் நான் மரித்தேனே, இவ்வளவு அன்பை நான் செலுத்தி இருக்க நீ என்னை நேசிக்கிறாயா என்று ஆண்டவர் இன்றைக்கு உங்களிடத்தில் கேட்கிறார். தேவ ஜனமே, உங்களுடைய அன்பு என்னவா இருக்கிறது? ஆண்டவர் பேச நினைக்கும் போது கேட்கிற இருதயம் உங்களுக்கு இருக்கிறதா? ஆண்டவர் ஒரு காரியத்தை உங்களோடு சொல்லும் போது, பகிர்ந்து கொள்ளும் போது, சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளும் போது சந்தோஷப்படவும், வேதனையை பகிர்ந்து கொள்ளும் போது ஆண்டவரே ஆண்டவரே நான் இருக்கிறேன், என்னிடத்தில் பகிர்ந்து கொள்ளும், நான் உம்முடைய பாரத்தை சுமக்கிறேன் என்று சொல்லும் அளவிற்காவது நம்முடைய அன்பு இருக்கிறதா என்பதை சிந்தித்து பாருங்கள். அவர் தம்முடைய ஜீவனையே நமக்காக கொடுத்தார். ஆனால் நாம் அவருக்கு நேரத்தை கூட கொடுக்க தவறுகிறோமே. என்றைக்கு நாம் மாறப்போகிறோம்? அவருடைய அன்பு இவ்வளவு பெரிதாய் இருக்க ஆண்டவர் தம்முடைய சொந்த குமாரனையே கொடுத்து நமக்கான எல்லா ஆசிர்வாதங்களையும் ஒவ்வொரு நாளும் நாம் கேட்காமலே அநேக காரியங்களை தந்து கொண்டிருக்கிறாரே. அவருடைய அன்பு இவ்வளவு பெரிதாய் இருக்க நம்முடைய அன்பு குறைவாய் இருக்கிறது என்பதை இன்றைக்கு உணர்ந்து நாளுக்கு நாள் அவரிடம் அதிகமாய் அன்பு செலுத்த முற்படுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.